இந்த பிரச்சினைக்கு காண வரும் ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை ஊட்டி கொடைக்கானல் செல்பவர்கள் இ பாஸ் எடுக்கும் நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் என நீலகிரி திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர்களுக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டது நீலகிரி மாவட்டத்துக்கு வரும் பயணிகள் இ பாஸ் பெறுவதற்கு புதிய இணையதளம் துவங்கப்படும் என கலெக்டர் அருணா கூறியுள்ளார் நீலகிரி மாவட்டத்துக்கும் கொடைக்கானலுக்கும் இ பாஸ் அவசியம் அப்படின்றதும் ஏழாம் தேதியிலேருந்து நடைமுக வரணும் அப்படின்றது ஒரு ஆர்டராக இருக்குது ஸோ அந்த டைரக்ஷன்ஸ் ஒபே பண்ணி வி ஹவ் டன் சாஃப்ட்வேர் அலாங் வித் தேனிஜி அவங்களோட இணைஞ்சு ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம் அந்த சாஃப்ட்வேர் மூலிமா வந்துட்டு எனி பர்சன் வர டூரிஸ்ட் வரவங்க எல்லாருமே டூரிஸ்ட் மட்டும் கிடையாது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸாக இருந்தாலும் சரி பிஸ்னஸ் ட்ராக வரவங்களா இருந்தாலும் சரி அவங்க இந்த இ பாஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு இ பாஸ் ஆட்டோ ஜென்ரேட் ஆகிடும் ஸோ ஜென்ரட்டாக அந்த அந்த பாஸ் வச்சுருந்தாங்கன்னா அதில் ஒரு கியூஆர் கோட் இருக்கும் அந்த க்யூஆர் கோடை எங்களோட பர்சன்ஸ் செக்கிங் பாயிண்டில் இருப்பாங்க அதாவது என்ட்ரி பாயிண்டில் இருப்பாங்க அவங்க அதை ஸ்கேன் பண்ணி அது வேலிடாக இருக்கா இல்லையன்றது செக் பண்ணிவிடுவாங்க ஸோ இட் இஸ் வெரி சிம்பிள் ப்ராசஸ் நம்ம ஒன்றுமே பண்ண நம்ம என் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ரெண்டு தான் அப்ராட்லேருந்து வராங்க அப்படின்னா அவங்க இமெயில் ஐடி வச்சிருப்பாங்க உள்ளே இருக்கிறவங்கன்னா ஃபோன் நம்பர் இருப்பாங்க இந்தியா இந்தியன்ஸாக இருந்தால் ஃபோன் நம்பர் வச்சிருப்பாங்க அந்த ஃபோன் நம்பர் வழியே தே ஹேவ் டு அப்ளை அப்ளை பண்ணிட்டு பேசிக் டீட்டெயில்ஸ் லைக் நேம் அவங்க எந்த அட்ரஸ்ல இருந்து வராங்க எந்த ஊர்ல இருந்து வராங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து வராங்களா இல்ல வெளி மாநிலத்துல இருந்து வராங்களா வெளி மாவட்டத்துல இருந்து வராங்களா அப்படின்னு அப்ளை பண்ணணும் ப்ளஸ் வெளிநாடுல இருந்து வராங்களா அப்படின்னு தே ஹேவ் டு டைப் மோஸ்ட்லி எல்லாமே நம்ம டிராப் டவுன் பண்ணு மாதிரி இருக்காங்க கிளிக் பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கு ஸோ அது பண்ணிட்டாங்க அப்படின்னா ப்ளஸ் என்னையில இருந்து எனக்கு வரைக்கும் அவங்க ஊட்டியில இருக்க போறாங்க எந்த இடத்துல தங்க போறாங்க அந்த டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க வண்டி என்ன மாதிரி வண்டி காரா பஸ்ஸா வேனா அது பெட்ரோலா டீசலா அப்படின்ற மேற்கும் எடுக்கிறோம் ஸோ அதை எடுத்துட்டு அது மட்டும் இல்லாமல் எத்தனை வந்து அந்த வண்டியில் ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிடுவோம் ஸோ அது அது இதெல்லாம் கொடுத்துட்டு ஜஸ்ட் அதை சப்மிட் பண்ணிவிட்டோம் அப்படின்னா ஒரு இ பாஸ் ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிடும் ஜென்ரேட் ஆயிடுச்சா அந்த பாஸ் அவங்க கையில் வச்சுட்டு இருந்தாங்கன்னா வர வழியில் யார் நம்மளோட செக்கிங் பர்சன்ஸ் இருக்காங்களோ அவங்க அந்த நம்மளோட மொபைல் ஆப் ஒன்று இருக்குது அதை வச்சு ஸ்கேன் பண்ணி அவங்க இதை வேலிட் அப்படின்னா தேலியிருக்கு தட் இஸ் ஆல் ஸோ இட் இஸ் அ வெரி சிம்பிள் ப்ராசஸ் இது வர வரபோது எத்தனை பேர் அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது இட் இஸ் ஒன்லி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன்ரபிள் கோர்ட் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க இது வந்து ஃபைல் பேஸ்டில் பண்ண போகிறோம் அண்ட் வந்து இட் இஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன் ஆன் த நம்பர் ஆஃப் டூரிஸ்ட் இட் இஸ் ஒன்லி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு தான் இ பாஸ் எத்தனை வண்டி வராங்களோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒருத்தர் வந்து சென்னையிலேருந்து வரார் அப்படின்னா ஆர் அப்ளை அதை அப்ளை பண்ணணும் நான் இன்னார் ஸ்வாய் சோ சுவான்சோ நான் மொபைல் நம்பர் இது நான் இந்த அட்ரெஸில் தங்கியிருக்கேன் இந்த காரில் வர போறேன் என்னோட காரோட நம்பர் இது இந்த காரில் என்னோட அஞ்சு நபர்கள் வர போறாங்க இந்த அஞ்சு நம்பருக்கு தட்ஸ் ஆல் நான் இருந்து என்னைக்கு வரைக்கும் நான் நீலகிரி தங்க போறேன் எந்த இடத்துல தங்க போறேன் அவ்வளோதான் இன்ஃபர்மேஷன் அது குடுத்துறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் எம்டி இருக்காங்க இல்லையா அவங்க கிட்ட டேட்டா நம்ம கலெக்ட் பண்ணிடுவோம் உள்ள ஏற மக்கள் கிட்ட நம்ம கேட்க மாட்டோம்